Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
வாகனம் ஒரு நபரை ஓட்டி கொண்டு இருக்கும்போது அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டு அதனால் அவர் இறந்தாலும் சரி, அதனால் வந்து ஒரு விபத்து ஏற்பட்டாலும் சரி, ஸோ இந்த சமயங்களில் யார் வந்து அதை பொறுப்பேற்று இழப்பீடு வந்து கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கொஷின் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை உதாரணமாக சொல்கிறேன். ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் இதே மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. அந்த சம்பவத்தில் வண்டியை ஓட்டிகிட்டு இருக்க டிரைவர் மாரடைப்பால் இறந்துடுறாரு. ஸோ இப்போ வந்து அந்த காம்பன்சேஷன் லைபிலிட்டி யார்கிட்ட இருக்குது? அதாவது அந்த வண்டி வந்து அவர் வந்து டிரைவராக வேலை செய்கிறார் ஒரு நபர். ஸோ அந்த முதலாளி வந்து அந்த பணத்தை கொடுக்கணுமா, இல்லை இன்சூரன்ஸ் கம்பெனி கொடுக்கணுமா, இல்லை இதில் தேர்ட் பார்ட்டி லைபிலிட்டியை வந்து கிளைம் பண்ணணுமா? ஸோ இந்த கிளைம் வந்து யாரை சார்ந்தது? இந்த மாதிரியான நிறைய கொஷின்ஸ் இருக்குது. ஸோ இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன கொடுத்துருக்காங்க, இந்த கம்ப்ளைண்ட் பிட்டிஷனர் என்ன கம்ப்ளைண்ட்டை முன்வைக்கிறாரு, ஆப்போசிட் பார்ட்டி என்ன சொல்கிறாங்க, ஸோ இதற்கான ஜட்ஜ்மெண்ட் என்ன அப்சர்வேஷன் வந்திருக்கு, என்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்றதை ஷார்ட்டாக பார்க்கலாம். இந்த கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸில் பிட்டிஷனராக இருக்கக்கூடிய, அதாவது அவங்களுடைய லீகல் ஐஎஸ், இறந்து போனவரோட லீகல் ஐஎஸ், இந்த இறந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளாக ஒரு நிறுவனத்தில் ட்ரக்கை வந்து ஓட்டிகிட்டு இருக்க ஜாப் வந்து பண்ணிட்டு இருக்காரு. அவர் கிட்டத்தட்ட அறுபது வயதான நபர். இவருடைய பணி காலத்தில் கடைசியாக அவர் வந்து ஒரு அந்த ட்ரக்கை வந்து ஓட்டி செல்றதுக்காக தயாராகி அந்த வண்டியை ஓட்டி கொண்டு இருக்கும்போது அவருக்கு மாரடைப்பு ஏற்படுது. இந்த மாரடைப்பு ஏற்பட்டதால் வண்டியை வந்து பேலன்ஸ் பண்ண முடியாமல் ஒரு மின் கம்பத்தில் போய் இடிக்கிறாரு. அதனால் வந்து வண்டி சேதமடையுது. இதனால் வந்து ஆப்போசிட் பார்ட்டி மனிதர்களுக்கு எதுவும் ஆகலை, ஆனால் பட் அந்த லாரி முழுக்க சேதமடையுது, அதில் இருக்க பொருள்கள் டேமேஜ் ஆகுது. அதே சமயத்தில் இந்த நபரும் வந்து மாரடைப்பால் வழியில் துடிக்கும் பொழுது இவர் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறாங்க. போகிற வழியில் வந்து அவர் இறந்துடுறாரு. இப்போ அவங்கள அவங்களோட அவருடைய லீகல் ஐஎஸ் வந்து தனக்கு இழப்பீடு வேணும்னு சொல்லி இந்த வழக்கை தொடர்றாங்க. அப்போது அந்த வழக்கை தொடரும் போது அந்த க நிறுவனம், அந்த அவர் வேலை செய்த அந்த நிறுவனத்தோடைய முதலாளி வந்து தனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, அவர் வந்து வேலை செய்யும் போது ட்ரக்கை வந்து ஓட்டிட்டு போய் இடிச்சிட்டாரு, மாரடைப்பு வந்திருக்கு, நான் காம்பன்சேஷன் தர வேண்டாம்னு சொல்லி அவர் டினை பண்ணுறாரு. அதே சமயத்தில் இன்சூரன்ஸ் கம்பெனி என்ன சொல்கிறாங்க, இவருக்கு ப்ராப்பரான எப்பவுமே நீங்கள் ஒரு இன்சூரன்ஸ் எடுக்கிறீங்கன்னு சொன்னால் அதில் வந்து பேசஞ்சருக்கு இன்சூரன்ஸ் இருக்கா, டிரைவருக்கு இன்சூரன்ஸ் இருக்கா, ஓ ஓனருக்கு வந்து இன்சூரன்ஸ் இருக்கா, இந்த மாதிரியான ஸ்கீம்ஸை வந்து செலக்ட் பண்ணும். ஸோ அந்த போதுமான இன்சூரன்ஸ் ஸ்கீம் இதில் வந்து செலக்ட் ஆகலை, அதனால் நாங்கள் வந்து அந்த பொறுப்பு ஏற்க முடியாது, ஏன்னா டிரைவருக்கான இன்சூரன்ஸ் வந்து இதில் போடப்படலைன்னு சொல்லி அவங்க அதில் இருந்து விலகுறாங்க. ஜென்ரல் வண்டி இன்சூரன்ஸ் ஓன் லேபிலிட்டிக்கான அமௌண்ட் வந்து கிடைக்கும். அதில் ஒரு ட்ரக் லாரிக்குள்ளே இருக்க வேண்டிய சரக்குக்கு சரக்குக்கு தனியாக வந்து இன்ட்டு இன்சூரன்ஸ் போட்டிருக்காங்கன்னா அந்த பர்டிகுலர் இன்சூரன்ஸை இந்த விபத்தின் காரணமாக அது தனியாக வந்து கிளைம் பண்ணலாம். இப்போ இந்த மேட்டர் என்னென்னா, இந்த லீகலைஸ் கொண்டு வந்த இந்த பர்டிகுலர் மரணத்தோட இழப்பீடு தங்களுக்கு வேணும், என்னோட தந்தையோட மரணத்துக்கு இழப்பீடு எனக்கு வேணும் ரைஸ் பண்ண அந்த லீகலைஸுக்கான ஜட்ஜ்மெண்ட்காக தான் அவங்க வந்து வெயிட் பண்ணுறாங்க. இதில் வந்து கோர்ட்டோட அப்சர்வேஷன், இனிஷியல் கோர்ட்டோட அப்சர்வேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஓனர் வந்து எப்பவுமே வந்து ஒரு நீங்கள் ஒரு இடத்துல பணிபுரியுறீங்க, நீங்கள் ஒரு தவறு செய்தாலும் ஒரு விபத்து உண்டு பண்ணாலும் உங்களுடைய மாஸ்டராக இருக்கக்கூடிய பிரின்சிபல் ஓனர் தான் அதற்கு வந்து பொறுப்பேற்கணும். இங்கேயும் வந்து கோர்ட் வந்து அந்த பர்டிகுலர் லைபிலிட்டியை வந்து முன்வைக்கிறாங்க. இவருடைய பிரின்சிபல் ஓனரான அந்த பர்டிகுலர் நிறுவனத்தோட முதலாளி இதற்கான இழப்பீடை வந்து அந்த, ஏன்னா because வந்து இவருக்கு வேலிடான இன்சூரன்ஸ் இல்லை, ஸோ இன்சூரன்ஸ் லைபிலிட்டியில் வராதுன்றது காரணத்துக்காக அந்த ஓனர் வந்து பொறுப்பேற்று அவங்களுக்கான அமௌண்ட்டை செட்டில் பண்ணணும்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாரு. பட் ஆப்போசிட் பார்ட்டி இதை வந்து ஏற்க மறுக்கிறாங்க. ஸோ அகைன் வந்து உயர்நீதிமன்றத்தில் அப்பீலுக்கு வராங்க. ஸோ நீதியரசர் திரு பிஜி அஜித்குமார் அவர்கள் இந்த வழக்கை வந்து விசாரிக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அகைன் ஹைகோர்ட் அப்சர்வேஷன் பார்த்தீங்கன்னா, ஒருவர் வந்து நாற்பது ஆண்டுகளாக ஒரு இடத்துல வந்து பணிபுரிகிறாரு. பணிபுரியக்கூடிய போது ஒரு ஆஃபீஸ் கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாகவே பர்சனல் ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ் கவரேஜ் வந்து எடுத்திருக்கணும். ஒரு நபர் வேலை செய்யும் போது ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷன் இயக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில் அவங்க கொண்டு போகிற ஒரு ட்ரக்காக இருக்கும்பொழுது அந்த நிறுவனம் அந்த டிரைவருக்கும் சேர்த்து இன்சூரன்ஸை வந்து அப்ளை பண்ணியிருக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து பர்சனல் ஆக்சிடென்ட் கவரை வந்து எடுத்திருந்தாலே இதுக்கான காம்பன்சேஷன் கிடைக்கிறதுக்கு போதுமான எலிஜிபிலிட்டி அது அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். பட் இது எல்லாமே அந்த நிறுவனம் வந்து த எடுக்காமல் இருந்திருக்காங்க. மேலும் வந்து இப்படி எடுக்காமல் இருக்கும் பொழுது யார் காம்பன்சேஷன் கொடுக்கணும்? ஆப்வியஸ்லி வந்து அந்த பிரின்சிபல் ஓனராக இருக்கக்கூடிய அந்த நிறுவனத்தோட ஓனர் தான் வந்து அந்த இழப்பீடை கொடுக்கணும். ஸோ அகெயின் வந்து விசாரணை நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பையே உயர் நீதிமன்றம் வந்து அதே தீர்ப்பையே திரும்பவும் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. அந்த பர்டிகுலர் நிறுவனத்தோட ஓனர் தான் அந்த லீகலைஸ்க்கு வந்து காம்பன்சேஷன் கொடுக்கணும்னு சொல்லி. ஸோ இதில் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, ஒரு ந ஒரு ந கம்பெனியில் வேலை செய்கிற ஒரு நபர் இறக்குறாங்கன்னு சொன்னால் அந்த நபருக்கு போதுமான இன்சூரன்ஸ் அந்த நிறுவனம் எடுத்திருக்கணும். ஒருவேளை அவங்க தவறிட்டாங்க, எடுத்திருந்தாங்கன்னா அந்த இன்சூரன்ஸ் வந்து அவங்களுக்கு பே பண்ணும். எடுக்கலைன்னு சொன்னால் அந்த நிறுவனம் வந்து பொறுப்பேற்று அவங்களுக்கு வந்து அந்த பணத்தை வந்து கொடுக்கணும். ஸோ இதுதான் வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட் மூலிமா உங்களுக்கு தேவையான ஏற்கனவே ஏதாவது கேஸ் பெண்டிங் இருந்தால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வேறு எதனா டீட்டெயில்ஸ் வேணாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.